தனுசு ராசி குரு பகவான் ராசி அதிபதியாக கொண்டவங்க தான் இந்த தனுசு ராசிக்காரங்க. தனுசு ராசியில மூலம், பூராடம், உத்திராடம் முதல் பாதம் உள்ளடக்கக்கூடிய நட்சத்திரம் வந்து தனுசு ராசிக்குரியதுங்க. ஒவ்வொரு ராசிக்குமே அவங்களுடைய ராசி அதிபதி பொறுத்து தான் உங்கள் வாழ்க்கையில ஒரு குணாதிசயமாக இருக்கட்டும், உங்கள் வாழ்க்கையில பலன்களாக இருக்கட்டும் அமையுன்னு சொல்லலாம். அப்படி பார்க்குறப்ப தனுசு ராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே இனி வரக்கூடிய 30 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரி விஷயத்துல நீங்கள் கவனம் செலுத்தணும், இது எல்லாமே இந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். இயற்கையிலேயே ஒரு செயல் வீரர்கள் யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த தனுசு ராசி அன்பர்கள் தாங்க. வில்லேந்திருக்கக்கூடிய குதிரை வீரனை ராசி சின்னமாக கொண்டிருக்கக்கூடியவங்க. இவங்க பொறுத்த வரைக்குமே குரு பகவான் ஒரு வகையில் ராசி அதிபதியாக இருக்கிறது பூர்வ புண்ணியத்தில் நீங்கள் செஞ்ச ஒரு நல்லதுன்னு சொல்லலாம். நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எதையுமே அப்புறம் பார்த்துக்கலான்னு விட்டுறதுனால தான் பல விஷயங்கள் உங்களுக்கு பலவீனமாகவே அமைஞ்சிருது. ஆனால் ஒரு நிலையான குறிக்கோளை வச்சு நீங்கள் பயணிக்கிறப்ப நீங்கள் எந்த காரியத்தை எடுத்தாலுமே அது கண்டிப்பாக வெற்றி அடையக்கூடிய பாக்கியங்கிறது இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு அமைன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே வாழ்க்கையில உண்மையான தத்துவங்கிறது பலருமே தேடிட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த தனுசு ராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே எல்லா விஷயங்களும் உங்களுக்குள்ளேயே ஒளிஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதை நீங்கள் தேடுறது மட்டும்தான் இல்லை, நேர்மையான நபர் யாருன்னு கேட்டாலும் இந்த தனுசு ராசி அன்பர்கள் தாங்க. தன்னிச்சையான குணம். ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி யோசிக்க மாட்டாங்க. ஒரு முடிவை அதை செஞ்சுட்டு தான் பின்னாடி யோசிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. குழந்தைத்தனமான மனசுக்கு சொந்தக்காரங்களும் இந்த ராசிக்காரங்கன்னு சொல்லலாம். குரு பக்தி, தெய்வ பக்தி உடையவங்க இந்த தனுசு ராசி அன்பர்கள். நிதானமா இருப்பாங்க, மரியாதையும் நடந்து கொள்ளக்கூடியவங்களா இருப்பாங்க. தன்னை மதிக்கக்கூடியவங்களும் மதிக்கக்கூடிய நபர்களும் இவங்க தான். தன்னை மதிக்காதவங்களா இருந்தா திரும்பி கூட பார்க்க மாட்டாங்கன்னு சொல்லலாம். தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே சொந்த பந்தங்கிறது கொஞ்சம் அறவே பிடிக்காததான். ஆனால் நல்லது கெட்டதுக்கு எல்லாமே கண்டிப்பாக போய் வருவாங்க, வாழ்த்துவாங்க, உதவி செய்வாங்க. பரிசு கொடுக்கறதாகட்டும், மற்றவங்களுக்கு உதவி செய்யறதாகட்டும், இதெல்லாமே இருக்கும். ஆனால் தாமரையில் தண்ணீர் மாதிரி தான் ஒட்டி ஒட்டாமல் இருப்பாங்க. தன்னை ஒட்டிக்கிட்டு வர சொந்த பந்தமும் இவங்க விரும்ப மாட்டாங்கன்னு சொல்லலாம். ஆனால் நண்பர்கள் வகையில் இவங்களுக்கு நிறைய நட்பு வட்டம் உண்டுன்னு சொல்லலாம். இவங்களுக்கு நகைச்சுவை திறனும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். இதனாலே நண்பர்கள் வட்டமும் இவங்களுக்கு ஏராளம். பயண விரும்பியும் கூட. தனுசு ராசி பொறுத்த வரைக்குமே குழந்தை மனசுக்கு சொந்தக்காரங்களும் இவங்க உண்டுன்னே சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்திலும் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருப்பாங்க. நல்ல உரையாடல் பேசக்கூடியவங்களும் இந்த தனுசு ராசி அன்பர்களும் சொல்லலாம். தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்யக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாட்டையும் முன்னோர் வழிபாட்டையும் நீங்கள் யார் ஒருத்தர் சரியாக செஞ்சுட்டு வராங்களோ கண்டிப்பாக தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும்னு சொல்லலாம். அதே மாதிரி பெருமாள் வழிபாடை நீங்கள் செஞ்சுட்டு வரணும். இதனால கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாம். தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே இனி உங்களுக்கு அற்புதமான மாற்றம் காத்திருக்குதுன்னு சொல்லலாம். மிகப்பெரிய வாய்ப்பு உங்களுக்கு காத்திருக்குது. உலகமே வியந்து பாராட்டக்கூடிய பல வாய்ப்புகள் பெறக்கூடிய காலமாகவும் இனி வரக்கூடிய காலங்கிறது தனுசு ராசி அன்பர்களுக்கு ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். எதிலுமே நேர்மை, எல்லா விஷயத்திலையும் ஒரு கருணையோட இருக்கக்கூடியவங்க தாங்க இந்த தனுசு ராசி அன்பர்கள். உங்க ராசிநாதன் குரு பகவான் இந்த நேரத்துல பொறுத்த வரைக்குமே எதையுமே சமாளிக்கக்கூடிய ஆற்றலை தரப்போறாரு.
இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் கடைபிடிக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீண் டென்ஷன், கோபம், மனக்கவலை எல்லாமே தவிர்க்க பாருங்க. 3ல சனி இருக்கிறதால இது வரைக்கும் நிறைய விஷயங்களை குழப்பம், இது செய்யலாமா வேண்டாமான்னு நிறைய குழம்பி இருப்பீங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் தடையாகவே தான் இருந்திருக்கும். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் அது எல்லாமே குறைய வாய்ப்பு இருக்குது. முடிவெடுக்க முடியாமல் சிரமப்பட்டால் அனுபவஸ்தருடைய ஆலோசனை, வீட்டில் இருக்கக்கூடியவங்களுடைய ஆலோசனை, வாழ்க்கை துணையோட ஆலோசனை கேட்டுக்கிறது நல்லது. அதே மாதிரி இந்த நேரத்தில் உங்களுக்கு எல்லாமே சாதகமாக அமைஞ்சாலுமே பேச்சில் கவனமாக இருக்கணும். குடும்ப விஷயத்தை பொறுத்த வரைக்குமே ரொம்ப முக்கியமாக விட்டு கொடுத்து போனாவே உங்களுக்கு எந்த பாதிப்புமே இல்லை. இது வரைக்குமே வாழ்க்கை துணை, குழந்தைகளோட உடல்நல பாதிப்புன்னு நீங்கள் என்னதான் வருமானம் ஈட்டி இருந்தாலுமே ஏதாவது ஒரு வகையில் செலவு ஒன்று போனால் ஒன்றுங்கிற மாதிரி தான் உங்கள் குடும்ப வாழ்க்கையில் இருந்திருக்கலாம். பொருளாதார நிலையிலையும் ஒரு 2 வாரம் உங்களுக்கு நல்ல வருமானம் இருந்தால் இன்னும் 2 வாரங்கிறது ஒரு சுமாராக தான் இருந்திருக்கும். ஏற்றத்தாழ்வாகவே தான் உங்கள் வாழ்க்கையில் போயிருக்குன்னு சொல்லலாம். சேமிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லாத அளவுக்கு உங்களுக்கு இந்த காலம் ரொம்ப நெருக்கடியாக இருந்திருக்கும். இனி வெற்றி தரக்கூடிய வாய்ப்பு அமைய போகுது. விடாமுயற்சி மட்டும்தான் உங்களுக்கு இந்த நேரத்தில் தேவைன்னு சொல்லலாம். கண்டிப்பாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி பொறுத்த வரைக்குமே வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. விடாமுயற்சியோடு செயல்படுங்க, நிச்சயம் நன்மை உண்டாகக்கூடிய நேரம். அதே மாதிரி பயணங்கள் இந்த நேரம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். பயணத்தால் பொறுத்த வரைக்குமே நன்மை உண்டாகக்கூடிய வாய்ப்பு தான். வீடு, வாகனம், சொத்து வாங்குறதுக்கு முயற்சி செஞ்சீங்கன்னா அது எல்லாமே கை கொண்டு வரும். குழந்தைகள் விஷயத்திலுமே மகிழ்ச்சி உண்டாக வாய்ப்பு இருக்குது. ரொம்ப ரொம்ப முக்கியமாக தெய்வ அனுகூலம் நிறைஞ்சிருக்கக்கூடிய காலம், குலதெய்வ அனுகிரகம் நிறைஞ்சிருக்கக்கூடிய நேரம். இந்த நேரத்தில் குலதெய்வ வழிபாடை நீங்கள் சரியாக செஞ்சுட்டு வந்தாலே கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் அடுத்தடுத்து நல்ல மாற்றம் உண்டாகும். ரொம்ப முக்கியமாக வீட்டில் நீங்கள் குலதெய்வத்தை நினச்சி தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். ஏன்னா தீபம் ஏற்றுறப்ப எந்த தெய்வத்தை நினச்சி நாம் தீபம் ஏற்றுமோ அந்த தெய்வம் அந்த தீப ஜோதியில் ஆகர்ஷணம் செய்யப்படுங்கிறதா உண்மை. அதனால நீங்கள் குலதெய்வத்தை நினச்சி மனதார 2 நேரமும் வீட்டில் தீபம் ஏற்றிட்டு வர பாருங்க. உங்கள் பிரார்த்தனை ஒவ்வொன்றா நிறைவேறக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக உண்டுன்னு சொல்லலாம். அதே மாதிரி வாடகை வீட்டில் இருக்கக்கூடியவங்க இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் வீட்டு உரிமையாளர் விஷயத்துல விவாதம் செய்யாதீங்க. இந்த நேரத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வீண் வாக்குவாதங்களை தவிர்த்துட்டு வர்றது நல்லதுன்னு சொல்லலாம். முடிஞ்ச வரைக்குமே மன அமைதிக்கு இந்த யோகா, தியானம் மாதிரியான விஷயங்களை செஞ்சுட்டு வர பாருங்க. இதனால நல்ல மாற்றம் கண்டிப்பாக உண்டு. தொழில் விஷயத்தை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் இந்த நேரம் மேம்போக்காக இருக்கக்கூடாது, கொஞ்சம் அதிக கவனம் எடுத்துக்கணும். உத்தியோகத்தில் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்குது. முயற்சி செஞ்சீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். தந்தை வழியில மனசாபங்கிறது வந்து போகக்கூடிய நேரம் தான். உங்க மூத்த உடன்பிறப்பு, நண்பர்கள் வகையில் பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் உங்களுக்கு ஆதாயம் உண்டு. ரொம்ப நாள் ஆசை எல்லாமே நிறைவேறும். பிரபலங்களோட அறிமுகம், நட்பு இது எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. பெண்களாக இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கும் இந்த நேரம் நன்மை உண்டாகக்கூடிய நேரம் தான். குடும்ப வாழ்க்கைன்னு எடுத்துக்கிட்டாலுமே ஒற்றுமை சிறப்பாக இருக்குது. வியாபார ரீதியாகவும் லாபம் ஏற்படக்கூடிய நேரம். அதே மாதிரி குரு பகவான் வழிபாடு நீங்கள் செஞ்சுக்கிறது நல்லது. வியாழக்கிழமை நாட்களை நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வரது பொறுத்த வரைக்குமே தனுசு ராசி அன்பர்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரேன்னு சொல்லலாம்.
இனி இரண்டாவது வாரத்திலிருந்து பொறுத்த வரைக்குமே உங்க பேச்சுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும், நம்பிக்கையுமே பல மடங்கா உயரும். உங்க வளர்ச்சிக்கு தேவையான ஏராளமான நல்ல மாற்றம் காத்திருக்குது. வாழ்க்கையில இந்த நேரம் எதிர்பார்த்த இடத்துல இருந்து கூட ஒரு கடன் உதவி கிடைக்கும்னு சொல்லலாம். ஒரு விஷயத்தை தொடங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா பணங்கிறது கையில இருந்திருக்காது. ஆனா ஒருத்தர்கிட்ட உதவின்னு போய் கேட்டு நிற்பீங்க. பணம் கிடைக்குமா கிடைக்காதாங்கிற குழப்பம் ஒரு பக்கம் இருக்கலாம். இனி உங்களுக்கு நீங்க எதிர்பார்க்கிற விஷயத்துல கடன் உதவி கிடைக்கும்னு சொல்லலாம். வம்பு வழக்கு மாதிரியான விஷயங்கள் சாதகமான தீர்ப்பு கிடைக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனா இனியுமே வம்பு வழக்கு மாதிரியான விஷயங்களை நீங்க தலையிடாதீங்க. முடிஞ்ச வரைக்குமே மற்றவங்க பிரச்சனையில தலையிடாமல் இருந்துட்டாலே உங்களுக்கு இந்த நேரம் நல்ல மாற்றம் உங்களுக்கு ஏற்படும்னு சொல்லலாம். நண்பர்கள் வகையில் உங்களுக்கு இந்த நேரம் கொஞ்சம் நீங்க எச்சரிக்கையாக தான் இருந்தாகணும். ஏன்னா அவங்க முன்னாடி பேசக்கூடிய வார்த்தையும் உங்க முதுகுக்கு பின்னாடி பேசக்கூடிய வார்த்தையும் வேற ஒன்று மாதிரி தான் இருக்கும். அதனால பிரச்சனை பலவும் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால கொஞ்சம் நண்பர்கள் வகையில ஒதுங்கி இருக்க பாருங்க. மாமனார், இளைய சகோதரர் ஆரோக்கியத்தில் கவனமா இருக்கணும். வீடு இருப்பிட சார்ந்த சம்மந்தப்பட்ட மாற்றம் இந்த நேரம் உங்களுக்கு உண்டுன்னே சொல்லலாம். மாற்றத்தை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு ஆதாயம் உண்டு. மூன்றாவது மனிதர்களால் நன்மைங்கிறது ஏற்படக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் அமைஞ்சிருக்குது. நிலம், வீடு, வாகனம், சொத்து வாங்கக்கூடிய முயற்சி இந்த நேரம் செய்வீங்க. அதுக்கு சாதகமான நேரம் தான். மனசுல நினைச்ச காரியங்களை பொறுத்த வரைக்குமே நிறைவேறும். இஷ்ட தெய்வத்தோட அருளும் இந்த நேரம் இருக்கிறதால நிச்சயம் வெற்றி தான். தொழிலை பொறுத்த வரைக்குமே ஆரம்பத்துல உடனடியாக வெற்றி கிடைக்காது. ஒரு சின்ன சின்ன பின்னடைவு ஏற்பட்ட பின்னாடி தான் முன்னேற்றங்கிறது உங்களுக்கு உண்டுன்னே சொல்லலாம். தொழிலை அதிகம் முதலீடு செய்கிறது கொஞ்சம் நீங்க கவனமா இருக்க பாருங்க. உத்தியோகம், தொழில பதவி உயர்வு, சம்பள உயர்வு இது எல்லாமே கிடைக்கிறதுல எந்த தடையுமே இல்லை. வேலையில பொறுப்பு கொஞ்சம் அதிகமா இருக்கும். அதே மாதிரி வேலை செய்யற இடத்துலையும் சரி, வீட்லேயும் சரி, உறவினர் வகையிலும் சரி, பேச்சில் கொஞ்சம் கவனமா இருங்க. மற்றவங்களை நம்பி எந்த ஒரு பொறுப்பையும் ஒப்படைக்க வேண்டாம். அதே மாதிரி இந்த மின்சாதன பொருட்களை உபயோகப்படுத்துறது, அந்த மாதிரியான விஷயங்களை பத்திரமா பார்த்துக்கிறது நல்லது. வாழ்க்கை துணைக்கிட்ட இந்த நேரம் பிடிவாதம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். இதனால மனசங்கடம் ஏற்படலாம். கொஞ்சம் விட்டு கொடுத்து போக பாருங்க. எதையுமே நீங்கள் பேசி புரிய வச்சாலே நல்ல மாற்றம் உண்டாகும். அதே மாதிரி தூக்கமின்மை பிரச்சனை இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் நீங்கள் சரியாக நேரத்துக்கு சாப்பிட்றதும் நேரத்துக்கு தூங்குறது நல்லது. ஏன்னா இதனால மன உளைச்சல் ஏற்படலாம். அதனால கொஞ்சம் தூக்கம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கவனமா இருங்க. காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்த வரைக்குமே இளம் வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு முக்கிய முடிவுகளை இந்த நேரம் எடுக்கிறது வேண்டாம். கோபத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிறது வீண் சங்கடத்தை தவிர்க்கும். வாழ்க்கை துணையோட உடல் நலத்திலையும் கவனமா இருக்க பாருங்க. இந்த காது, மூக்கு, தொண்டை சம்பந்தப்பட்ட பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. அதனால உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. உஷ்ண சம்பந்தப்பட்ட பாதிப்பு ஏற்படுங்கிறதால உடலை நீரேற்றமா வச்சிருக்கிறது நல்லது. பக்கத்துல எந்த சிவாலயம் இருந்தாலும் சரி, இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே தரிசனம் செஞ்சு வழிபாடு செஞ்சுட்டு வருது ஒரு நல்ல மாற்றத்தை தனுசு ராசி அன்றர்களுக்கு இந்த நேரம் ஏற்படுத்தி தருன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம தாராளமா இது வரைக்குமே நிறைய விஷயங்களை நீங்க செலவிட்டிருப்பீங்க. சேமிக்க முடியாத அளவுக்கு இருந்திருக்கலாம். இனி நல்ல மாற்றம் உண்டாகும். ஊர் மாற்றம் மாதிரியான விஷயங்களும் ஏற்படக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். உங்க ராசிநாதன் குரு பகவான் பகைக்கரகன்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் வீட்டுல பரிவர்த்தனை செய்யறது ஒரு வகையில யோகம்தான். நீங்க தீட்டுற திட்டம் கண்டிப்பா வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தெய்வீக சிந்தனை அதிகமா இருக்கும். கூட்டா இருந்து வேலை செஞ்சவங்க கூட தனியா இருந்து வேலை செய்யலாம்னு ஆசைப்படுவீங்க. கடன் சும்மா அதிகரிச்சிருந்தால இது வரைக்குமே கவலை அதிகமா இருந்திருக்கும்.
இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நல்ல மாற்றம் தான். வீட்டில் உங்களுக்கு ஆதரவு உண்டு, ஆனால் வேலையில் கொஞ்சம் ஆதரவு குறைவு தான். இந்த நேரத்தில் மற்றவங்களை நம்பி செயல்படாமல் நீங்களே எதுவாக இருந்தாலும் உங்களுடைய முழு நம்பிக்கையோடு செயல்பட்டீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய நேரம் தான். எதிர்பார்க்கக்கூடிய விஷயம், பண வருமானம், இது எல்லாமே சிறப்பாக வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரத்தில் புரதான கோவில் போய் வழிபாடு செஞ்சுட்டு வர போகிறது ஒரு வாய்ப்பு உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. குழந்தைகள் வழியில ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். நீங்கள் மட்டும் இல்லை, குடும்பத்தில் இருக்கக்கூடிய மற்ற நபர்களுமே சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை பெறக்கூடியது இந்த நேரம் உங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாம். ரொம்ப தூரம் பயணம் உங்களுக்கு இந்த நேரம் ஏற்படும். விலகி போன சொந்த பந்தமும் இந்த நேரத்தில் உங்க வந்து சேருவாங்க. அதே மாதிரி வந்து சேரலைனாலுமே உங்கள் மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம் இந்த நேரம் ஏற்படும்னு சொல்லலாம். உடல்நலம் பொறுத்த வரைக்குமே பெரிய அளவில் பாதிப்பு இல்லை, சின்ன சின்ன தொந்தரவு உண்டாகுன்னு சொல்லலாம். கல்யாண கனவு நனவாகும், வாழ்க்கை துணையோட வந்த பிரச்சனை நீங்கும். உறவினர்கள், நண்பர்கள் உங்கள் கருத்துக்கு முக்கியத்துவம் தருவாங்கன்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி கஷ்டப்பட்டு செய்யாமல் இஷ்டமாக ஒரு ஆர்வத்தோடு செஞ்சுக்கினா நல்ல மாற்றம், நல்ல வாய்ப்பு எல்லாமே தன்னால் வந்து உங்களை மகிழ்ச்சிப்படுத்துன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 30 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்கள் பார்க்குறீங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காம பதிவிடுங்க. நன்றி நண்பர்களே.